இன்றைக்கு எல்லா பதவி இருக்கு, எல்லா ஆட்சி இருக்கு, எல்லாம் இருந்து, ஆனாலும் நிம்மதி போச்சு பிரதம மந்திரிக்கு. அவருக்கு மட்டும்தான் போச்சா என்றால் அவருடைய சகாக்களுக்கும் போயிருக்கிறது. ஏனென்றால் அவர்கள் சந்திக்க போகிற பிரச்சனைகள் சாதாரணமானதல்ல. இந்த நேரத்தில் ஒருவேளை இந்தியா கூட்டணி ஆட்சியை பிடித்திருக்குமானால் அது கூட இந்த நாட்டில் பெரிய வேறு விதமான விளைவுகள் உண்டாகும். மேலோட்டமா பார்த்தா உண்டு, ஒவ்வொன்றையும் உன்னிப்பா கவனிச்சா வேற. நான் அப்ப சொன்னது இப்போ நான் மாத்திக்கல. ஒரு பாராளுமன்ற தேர்தலில் வெறும் 500 வாக்குகளுக்கு இடையில மட்டுமே வித்தியாசத்துல பாஜக வென்றது கிட்டத்தட்ட 30 தொகுதி.
இல்ல ஆட்சியின் மீதான ஜுரம் வந்துருச்சு அப்படின்னு சொல்ல வரீங்களா?
ஆட்சி நிர்வாகம் எப்படி நடத்துறதுங்கிறது நாட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கொஞ்சம் நஞ்சம் அல்ல. எங்கோ உச்சகட்டத்துல பிரச்சனைகள் இருக்கு, அதை தீர்ப்பதற்கான வழிவகைகள் பலமான ஆட்சி இருந்தால் அதை வைத்துக் கொண்டு மிரட்டியாவது காரியம் சாதிக்கலாம். இப்ப அதுவும் பண்ண முடியாது.
nitish kumar உடைய ரோலும் chandrababu naidu அவர்களுடைய ரோலை தான் இன்னைக்கு பெருசா பேசுறாங்க. ஏன்னா பாஜக கூட்டணியிலேயே இருக்கக்கூடிய அதிக எம்பிக்களை கொண்ட இரண்டு கட்சிகள்.
திரும்ப என்ன சொல்றேன்னா, உங்கள் கண் முன்னால் இருக்கிற காட்சி மட்டும்தான் நிஜம் நினைக்காது. அஜித் பவார் மகாராஷ்டிரா ஜெயிச்சிருக்காருல்ல, அவர் கட்சியில எத்தனை எம்பிக்கள்? அவர் ஒருத்தர் தான் அந்த கட்சியில எம்பி.
ஒருத்தர்
அவரை டெப்டி மினிஸ்டர் கூட முடியாது, கேபினட் கூட அப்படின்னு கொடுத்திருக்காங்கல்ல. ஏன் மறுக்க முடியல? ஒரு எம்பி கூட இன்றைக்கு தேவை என்பதை அவர்கள் உணர்வதால் அந்த அச்சம் தான் அதை ஒப்புக்கொள்ள வைக்கும். அதே அஜித் பவார் ஒரு 3 வருஷத்துக்கு முன்னால் என்ன பேசுனீங்க? பிரதமரா இருக்க அந்த ஊர்ல போய் இந்தியாவிலே இதை விட ஒரு மோசமான ஊழல் அரசியல்வாதி கிடையாது பேசுனீங்களா? அவரை இன்னைக்கு கேபினட் போட்டிருக்கீங்கன்னா ஊழல்வாதிக்கு தான் கேபினட் இடம் அப்படின்னு சொல்லலாமா? நான் என்னுடைய மாநிலத்தில் இஸ்லாமியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுப்பேன் சொல்லிட்டார். அதை எதிர்த்து பேசுவது கூட கொண்டு நான் எழவில்லையே, அதற்கு என்ன காரணம்? இது பலவீனமா அல்லது பலமா? உங்ககிட்ட சொன்னவங்க கிட்ட கேளுங்க.
நிச்சயமா இது வந்து ஒரு கூட்டணி தர்மம் அப்படின்றதையும் தாண்டி இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய சிக்கல்ல பாஜக கூட்டணி இருக்கு அப்படின்னு எடுத்துக்கலாம்.
தேர்தல் நேரத்திலே ஒரிசாவில போய் என்ன பண்ணாங்க? ஐஏஎஸ் ஆபீசர் தமிழ்நாட்டுக்காரன் தான், அஸ்ஸாம் மக்களை அஸ்ஸாமியர் தான் ஆள வேணும், மறைமுகமாக தமிழன் ஆளலாமா?
ஒடிசா ஒடிசா
அப்படின்னா என்ன அர்த்தம் இருக்கு? அப்ப இந்தியாவை குஜராத்தி ஆளலாமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கலாம்ல. இப்படி வெறுப்பு அரசியலை எங்கெங்கெல்லாம் முடியுமோ அதெல்லாம் உருவாக்கி வச்சிருக்காங்க. இந்த ஆட்சி கவிழ்வது இந்தியா கூட்டணியால் இருக்காது, மக்களிடமிருந்து வருகிற எழுச்சி இருக்கிறது, அந்த புதிய புயல் அதுதான் இந்த ஆட்சியை விழ வைக்க போகிறது.
அது இந்த தேர்தல்லையே தெரிஞ்சிருக்குமே.
ஒரே ஒரு மனிதர் வாக்கு வித்தியாசமே 10 லட்சம் வாக்கு வித்தியாசத்துல அசாம்ல ஜெயிச்சிருக்கிறார். ஆனா பிரதமர் எவ்வளவு வாக்கு வித்தியாசம் ஜெயிச்சிருக்காரு சொல்லுங்க?
1.5 லட்சம் வாக்கு, கிட்டத்தட்ட 5 லட்சம்.
போன தேர்தல் எவ்வளவு வித்தியாசம்? அது எதை காட்டுகிறது? பிரதமர் நரேந்திரனுடைய நிலைமை அதுதான்.
I Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் காங்கிரஸ் கட்சியின் முன்னணி பேச்சாளர் திரு trichy velusamy அவர்கள். அவரிடம் நடப்பு அரசியல் குறித்து விவாதிக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நலமா இருங்க.
முதன் முதலாக உங்களை நேர்காணல் இருப்பதில் ரொம்ப மகிழ்ச்சி. ஏன்னா பல்வேறு அரசியல் நகர்வுகள் இந்த இடைப்பட்ட காலகட்டங்களில் பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா கடந்த 5 கட்ட தேர்தல் முடிவின் பொழுது நீங்கள் ஒரு பேட்டி ஒன்று கொடுத்துருந்தீங்க. அப்போது வந்து இந்தியா கூட்டணி கிட்டத்தட்ட வெற்றி அப்படிங்கிறது இந்த 5 கட்ட தேர்தலே உறுதியாகிருச்சு அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துருந்தீங்க. ஆனால் தேர்தல் முடிவு அப்படின்றது ஒட்டுமொத்த கூட்டணியினால 235 தொகுதிகளை தாண்ட முடியல. மீண்டும் பாஜக கூட்டணி அப்படிங்கிறது இன்னைக்கு ஆட்சிக்கு வந்திருக்கு. ஆனால் பாஜக தனி பெரும்பான்மையோட ஆட்சி அமைக்க முடியாத சூழ்நிலையும் ஏற்பட்டிருக்கு. இந்த ரிசல்ட்டை முதல்ல நீங்க எப்படி பாக்குறீங்க?
மேலோட்டமா பார்த்தா கொண்டு ஒவ்வொன்றையும் உன்னிப்பா கவனிச்சா வேற. நான் அப்ப சொன்னது இப்போ நான் மாத்திக்கல. ஒரு பாராளுமன்ற தேர்தலில் வெறும் 500 வாக்குகளுக்கு இடையில மட்டுமே வித்தியாசத்துல பாஜக வென்றது கிட்டத்தட்ட 30 தொகுதிகளுக்கு மேல. ஒரு 2000 3000 வாக்குகளுக்கு உள்ளேயே, அல்லது 5000 வச்சுங்க, அதுக்குள்ள ஜெயிச்சதை எடுத்துக்கிட்டாக மொத்தம் 130 தொகுதிகள். ஆக 5000 வாக்குகள் என்பது ஒரு பெரிய வித்தியாசம் அல்ல. ஒரு சின்ன ஒரு பூத்துக்கு 10 ஓட்டுனாவே அது வேற மாதிரி போயிடும். அதனால என்னுடைய கணிப்பில் பெரிய மாற்றம் ஒன்று இல்லை. ஆனா நீங்க பார்க்க வேண்டிய விஷயம், இல்ல பெரிய மாற்றங்கள் வந்துருச்சு அப்படின்லாம் நீங்க நினைக்கிறீங்களா? மாற்றங்கள் வருவதற்கான அறிகுறி தான் இப்ப தெரிகிறது. நான் இப்போ உங்களை அச்சுறுத்துவதற்காக சொல்லல. இந்திய நாட்டில் இருக்கக்கூடிய 140 கோடி மக்களுக்கும் அடுத்து வர இருக்கிற ஓராண்டு காலங்கள் என்பது மிக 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 சோதனையான ஒரு காலமாகும். ஒரு டிரான்ஸ்மிஷன் பீரியட்னு சொல்லுவாங்க இல்லையா, ஒரு அடுத்த மாற்றம் வருவதற்கு இடையில அதுதான் நடக்க போகுது. நீங்க உங்களுக்கு சுலபமா புரிஞ்சுக்க சொல்றேனே, இப்ப மூன்றாவது முறையாக நேற்று பிரதமராக பதவியேற்றிருக்கிறார் நரேந்திரன். அவர் முகம் உங்களுக்கு நல்லா தெரியும், பரிச்சயமானது. 10 ஆண்டு காலங்கள் இருந்திருக்காருல்ல. அவருக்கு அப்படியே கண்ணில் நிறுத்தி பாருங்க கற்பனையில, அந்த குறுநகை, அப்படியே உதட்டில் நெடிகிற குறுநகை, அந்த பார்வையில் ஒரு அலட்சியமான பார்வை, இது அவருக்கே உரியான சொத்து. இந்த 4 நாள்ல அந்த குறுநகையும் அந்த அலட்சிய பார்வையும் அவர்கிட்ட இருக்கா பாருங்க. ஏன்னா அவருக்கே புரியுது, சம்பந்தப்பட்டவர்கள் தலைவலியும் வயிற்று வலியும் தனக்கு வந்தால்தான் தெரியும் என்பதை சொல்ல போல, அரசியல் வாழ்க்கையில் கூட அவர்கள் வருகிற கார் உங்களுக்கு தெரியும், விமானம் தெரியும், போட்டிருக்கிற ட்ரெஸ் தெரியுமே ஒழிய மன உணர்வுகளை புரிந்து கொள்வது அவ்வளவு சுலபம் அல்ல. எல்லா ஆயிரம் இருந்தும் வசதிகள் இருந்தும் நோ பீஸ் ஆஃப் மைண்ட், ஒரு சினிமா பாட்டு வசனம் இருக்கு. அதை போல இன்றைக்கு எல்லா பதவி இருக்கு, எல்லா ஆட்சி இருக்கு, எல்லாம் இருக்கு, ஆனாலும் நிம்மதி போச்சு பிரதம மந்திரிக்கு. அவருக்கு மட்டும்தான் போச்சா என்றால் அவருடைய சகாக்களுக்கும் போயிருக்கிறது. ஏனென்றால் அவர்கள் சந்திக்க போகிற பிரச்சனைகள் சாதாரணமானதல்ல. இந்த நேரத்தில் ஒருவேளை இந்தியா கூட்டணி ஆட்சியை பிடித்திருக்குமானால் அது கூட இந்த நாட்டில் பெரிய வேறு விதமான விளைவுகள் உண்டாகும். மக்கள் மத்தியில பாஜகவுக்கு அனுதாப அலை கூட வீசியிருக்க முடியும். அது இல்லாமல் மீண்டும் பாஜக வந்திருப்பது தன்னிச்சையாக பலமான ஒரு ஆட்சியை மட்டுமே சந்தித்த அந்த பாஜக இன்றைக்கு பலவீனமான ஒரு சிறுபான்மை அரசைத்தான் இன்னைக்கு நடத்துறாங்க.
இப்ப இது வந்து புதிது கிடையாதுல்ல இந்தியாவுக்கு. காங்கிரசினுடைய பீரியட் 2004 2009 கூட்டணி காட்சி.
இல்ல, நான் சொன்னது நீங்களே புரிஞ்சுக்கல. இப்ப நேயர் எங்க புரிஞ்சுக்குவாங்கன்னு தெரியல. இவர்களுக்கு புதிது இல்லைங்க, புதிதுங்கிற ரெண்டு முறையும் இவர் நரேந்திரர் வந்து தனி பெரும்பான்மை தான் இருந்தாரு.
பிரதமர் Modi க்கும் அமித்ஷாக்கும் புதிது தான்.
அவர் எந்த சட்டத்தை வேண்டுமானாலும் எப்படி வேணாலும் நிறைவேற்ற முடியும் இல்ல. ஆனால் இன்றைக்கு nitish kumar ஐ பார்த்தாலே இவர் எழுந்து நிற்கிறார். அதனால ஒரு மாசத்துக்கு முன்னால யோசிச்சு பாருங்க, ஜனாதிபதி அந்த அம்மையார் நின்று கொண்டிருக்கிற போது இவர் அலட்சியமாக உட்கார்ந்து இருந்தார். அதையும் ரெண்டையும் ஒப்பிட்டு பாருங்க, அப்ப நான் சொல்றது உங்களுக்கு. ஆக அவருக்கு அந்த கவலை, பயம், அச்சம் அதெல்லாம் இருப்பது அவருடைய செயல்பாடுகளிலிருந்து எங்களை போன்றவர்களுக்கு தெளிவா புரியும்.
இல்ல ஆட்சியின் மீதான ஜுரம் வந்துருச்சு அப்படின்னு சொல்ல வரீங்களா?
ஆட்சி நிர்வாகம் எப்படி நடத்துறதுங்கிறது, நாட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கொஞ்சம் நஞ்சம் அல்ல. எங்கோ உச்சகட்டத்துல பிரச்சனைகள் இருக்கு, அதை தீர்ப்பதற்கான வழிவகைகள் பலமான ஆட்சி இருந்தால் அதை வைத்துக் கொண்டு மிரட்டியாவது காரியம் சாதிக்கலாம். இப்ப அதுவும் பண்ண முடியாது. இனிமே அவங்க ஆபீஸ்ல இருக்க பியூன் கூட முன்ன சொன்ன மாதிரி ஏய் அப்படின்னாக்க என்ன அப்படின்னு அலட்சியமா தான் பார்ப்பான். அப்படி ஒரு நிலைமை மாறி இருக்கிறது என்பதை நீங்க உள்வாங்கினா தான் நான் சொல்ற பிரச்சனை உங்களுக்கு புரியும். நேற்றைய போல அவர்கள் இன்றைக்கு இல்லை. ஒரு வருட காலத்திற்குள்ளாக இவர்கள் சந்திக்க போகிற, இவர்களால் இந்த மக்கள் சந்திக்க போகிற பிரச்சனைகள் ஏராளம், ஏராளம், ஏராளம். அந்த கவலை எனக்கு இப்போதே வந்திருக்கிறது.
இந்த பாஜகவினுடைய இந்த ரிசல்ட் அப்படின்றதப்போ எல்லாம் பெரிய அளவில் இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள் எல்லாருமே வந்து பிரதானமாக விமர்சனம் பண்ணது பாஜகவுக்கு ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு கடிவாளம் போடப்பட்டிருக்கு அப்படின்றது தான் பிரதானமாக பண்ணாங்க. இன்னொரு பக்கம் இந்த ஆட்சி வந்து நீடிக்காது. இன்னும் சொல்ல போனா nitish kumar உம் chandrababu naidu வந்து இந்தியா கூட்டணி கிட்ட டீல் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க, எப்போ வேண்டுமானாலும் அவங்க வந்து இந்த பக்கம் திரும்பலாம் அப்படின்ற ஒரு விமர்சனத்தையும் பிரதானமா வச்சாங்க. ஆனா எதுவுமே நடக்கல. அவங்க ஈஸியா இன்னைக்கு வந்து அமைச்சரவை கூட்டத்துல இருந்து அமைச்சர் 71 பேர் வந்து பதவியேற்றுட்டாங்க.
என்னன்னா, கடந்த கால வரலாறு நீங்க திரை போட்டு மறைச்சிக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கீங்க. நாம் காங்கிரஸ் ஆட்சி நடந்தது, மற்ற ஆட்சிகள் நடத்தல. இதே பாஜக இதற்கு முன்னால ஒரு ஆட்சி நடந்துச்சு இல்ல, வாஜ்பாய் ஆட்சி.
வாஜ்பாய்
ஒரே ஒரு வாக்குல தான் அந்த ஆட்சியை கவுந்தது. உங்களுக்கு நினைவு இருக்கா? அதனால அரசியலில் இந்த தொங்கு பார்லிமெண்ட் மாதிரி இருப்பது எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் எப்படிப்பட்ட விளைவை வேண்டாலும் உருவாக்கும். இந்த ஆட்சி அப்படியே தட்டு தடுமாறி போய் கொண்டு இருக்கலாம். வித்தின் மினிட் விழுந்து போகலாம். அந்த விழுகிறது பார்லிமெண்ட் நடந்துகிட்டு இருக்கிற போதே ஒரு ஓட்டு எடுப்பு நடக்கிற போதான் இருக்கலாம். முன்னாலேயே திட்டமிட்டு ஆர்கனைஸ் பண்ணி நடந்தாலும் நடக்கலாம். அதனால இது விழுந்து விட்டால் நான் ஆச்சரியப்பட மாட்டேன், விடாவிட்டாலும் அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை என்று தான் நான் எடுத்துக்குவேன். விழுந்து விடக் கூடாது என்று நான் நினைக்கிறேன். ஏனென்றால் உடனடியாக அது விழுந்தாக்க இந்தியாவில் இன்னொரு தேர்தலை சந்திப்பதற்கு இன்றைக்கு பொருளாதாரம் இடம் கொடுக்காது என்று நான் நினைக்கிறேன். கொஞ்ச நாள் ஆகும்.
நிச்சயமாக nitish kumar உடைய ரோலும் chandrababu naidu அவர்களுடைய ரோலும் தான் இன்னைக்கு பெருசா பேசுறாங்க. ஏன்னா பாஜக கூட்டணியிலேயே இருக்கக்கூடிய அதிக எம்பிக்களை கொண்ட இரண்டு கட்சிகள்.
திரும்ப என்ன சொல்றேன்னா, உங்கள் கண் முன்னால் இருக்கிற காட்சி மட்டும்தான் நிஜம் நினைக்காதீங்க. படிக்கிற போதே இன்பிட்வீன் the line சொல்லுவாங்க. அதே போல உங்களுக்கு தெரிவது nitish kumar உம் chandrababu naidu தான். உங்களை திரும்பி ஒரு கேட்கிறேன், அஜித் பவார் மகாராஷ்டிரா ஜெயிச்சிருக்காருல்ல, அவர் கட்சியில எத்தனை எம்பிக்கள் சொல்லுங்க? அவர் ஒருத்தர் தான் அந்த கட்சியில எம்பி.
ஒருத்தர்
அவரை டெப்டி மினிஸ்டர் கூட முடியாது, கேபினட் கொடு அப்படின்னு கொடுத்துருக்காங்கல்ல, ஏன்?
ஒரே ஒரு எம்பி தான் அந்த கட்சியில, அவருக்கு கேபினட் மறுக்க முடியல. ஒரு எம்பி கூட இன்றைக்கு தேவை என்பதை அவர்கள் உணர்வதால் அந்த அச்சம் தான் அதை ஒப்புக்கொள்ள வைக்கிறது. இப்படிப்பட்ட அச்சம் அடிக்கடி பலரால் உருவாக்குவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அப்படி வருவாகிற போது இவர்கள் மிரள்வதும் மிரண்டு போவதும் அதிலிருந்து அதிர்ந்து அலர்ச்சி அடைந்து வேறு ஏதாவது பிதற்றுகின்ற சூழ்நிலை வருவதெல்லாம் இனிமே ஒவ்வொரு நாளும் நான் பார்க்க போகிறேன்.
இப்ப அங்கிருந்து யாரும் பிரிந்து வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை. இந்தியா கூட்டணி இருக்கக்கூடிய இந்த 28 கூட்டணி கட்சிகள்ல அந்த பக்கம் திரும்பி போவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
அப்படி சொல்றாங்களா? சொல்றவங்களை கொஞ்சம் கூட்டுவாங்க. இப்ப நான் இவ்வளவு நேரம் சொல்லிட்டு இருந்தேன் என்ன, ஒரே ஒரு எம்பி வச்சிருக்க அஜித் பவார் கேபினட் மந்திரி கொடுக்க வேண்டிய அவசியம் ஏன் வந்துன்னு சொன்னவங்ககிட்ட கேளுங்க.
இருக்கிறவங்களுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னு எடுத்துக்கலாம்.
இருக்கு, மற்றவங்க வேணாமா? 10 எம்பி 20 எம்பி வச்சிருக்க கொடுத்திருந்தா அதுல ஒரு அர்த்தம் இருக்குது. ஆனா 2 எம்பி இருந்தாலும் பரவாயில்ல, இருப்பதே ஒரே எம்பி, அவருக்கு கேபினட் கொடுக்க வேண்டியது நிர்பந்தமா வந்துருச்சு. நீங்க அதை இப்படி பாருங்க. அதே அஜித் பவாரை ஒரு 3 வருஷத்துக்கு முன்னால் என்ன பேசுனீங்க? பிரதமரா இருக்க அந்த ஊர்ல போய் இந்தியாவிலே இதை விட ஒரு மோசமான ஊழல் அரசியல்வாதி கிடையாது பேசுனீங்களா? அவரை இன்னைக்கு கேபினட்டா போட்டிருக்கீங்கன்னா ஊழல்வாதிக்கு தான் கேபினட் இடம் அப்படி சொல்லலாமா? உங்ககிட்ட பேசுனவங்ககிட்ட கேட்டு பாருங்களேன். நான் சொல்லுங்க, அவர் தானே நரேந்திரர் தானே சொன்னாரு. உங்ககிட்ட யார் சொன்னாங்களோ அவர்கிட்ட இதே நரேந்திரர் தானே இதே அஜித் பவாரை இந்தியாவிலே மோசமான ஊழல்வாதின்னு சொன்னாரு. அவரை போய் கேபினட்டா போட்டிருக்கிறாரு, அப்படி போட வேண்டிய நிர்பந்தம் வந்துருச்சா அல்லது அவர் மாறிட்டாரா? கொஞ்சம் கேட்டு சொல்லுங்க.
இப்ப இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து தொடர்ந்து nitish kumar உடைய இந்த விவகாரத்தமா இருக்கட்டும், இல்ல chandrababu naidu அவர்களுடைய அந்த ரோலா இருக்கட்டும், இந்த ஆரம்ப காலகட்டத்திலேயே வந்து சில டிமாண்ட்ஸையும் வந்து முன்வைக்கிறாங்க. குறிப்பாக chandrababu naidu, ஏன்னா பாஜகவுடைய தொடர் பிரச்சாரத்துல முன் வச்ச விஷயம் வந்து முஸ்லிம்களுடைய இடஒதுக்கீடு விவகாரத்துல அதிகமா அவங்க கோட் பண்ணாங்க. ஏன்னா எஸ்சி எஸ்டி மக்களுடைய ரிசர்வேஷன்லாம் பிடுங்கி முஸ்லிம்கள்ட்ட காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்துச்சுன்னா கொடுத்துரும் அப்படின்ற பிரச்சாரத்தை தான் முன் வச்சாங்க. ஆனா chandrababu naidu அவருடைய தேர்தல் பிரச்சாரத்திலேயே முஸ்லிம்களுடைய இடஒதுக்கீடு தொடர்ந்து நாங்க கொடுப்போம், 4% இடஒதுக்கீடு தொடரும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு வரைக்கும் பேசுறாங்க. அதுதான் சமூக நீதினு சொல்றாங்க. அப்ப பாஜகக்குள்ள இதுவே ஒரு முதற்கட்டமான ஒரு கூட்டணியில புகைச்சலை ஏற்படுத்திச்சு அப்படின்னு எடுத்துக்கலாமா?
இந்த கேள்வி நான் ரொம்ப ரசிக்கிறேன். இந்த கேள்விக்கு பதில முன்னாலே சொல்லிட்டீங்க நீங்க. chandrababu naidu nitish kumar உம் பிரச்சனையா இருப்பாங்களா? இது ஒண்ணுமே போதுமே. என்ன சொன்னாங்க? இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் இந்துக்களுடைய அவர் 2 எரும மாடு வச்சிருந்தா கூட புடுங்கி முஸ்லீம்களுக்கு கொடுத்துருவாங்க, உச்சகட்டமா மாங்கல்யத்தையே புடுங்கி முஸ்லீம்களுக்கு கொடுத்துருவாங்க, இப்படி எல்லாம் பேசிக்கிட்டாங்க. இடஒதுக்கீடு என்பது மதவாரியாக கிடையாதுன்னு சொன்னாங்க. இன்றைக்கு அந்த கூட்டணியில் உங்களால் ஒதுக்க முடியாத ஒரு சக்தியாக இருக்கக்கூடிய chandrababu naidu, நான் என்னுடைய மாநிலத்தில் இஸ்லாமியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுப்பேன் சொல்லிட்டார். அதை எதிர்த்து பேசுவதற்கு கூட கொண்ட நான் எழவில்லையே, அதற்கு என்ன காரணம்? இது பலவீனமா அல்லது பலமா? உங்ககிட்ட சொன்னவங்க கிட்ட கேளுங்க.
நிச்சயமா இது வந்து ஒரு கூட்டணி தர்மம் அப்படின்றதையும் தாண்டி இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய சிக்கல்ல பாஜக கூட்டணி இருக்கு அப்படின்னு எடுத்துக்கலாமா?
மிகப்பெரிய சிக்கல் தான். அதைத்தான் சொன்ன, தொண்டையிலே சிக்கிக்கொண்ட முள், அது அவங்களால் விழுங்கவும் முடியாது துப்பவும் முடியாதுங்கிற மாதிரி மாட்டிக்கிட்டு இருக்கு. அதனால தான் நான் முன்னாலே ரொம்ப எச்சரிக்கையா சொன்னேன். ஓராண்டு காலங்கள் இந்திய நாட்டில் இருக்கக்கூடிய 140 கோடி மக்களும் அச்சத்தோடும் பயத்தோடும் ஒவ்வொரு நாளை கழிக்க வேண்டிய நிலைமை இருக்கும். ஒவ்வொரு நாளும் என்ன நடக்கும் தெரியாது.
அது இந்த மேனேஜ் பண்றதுக்கே அவருக்கு நேரம் சரியா போயிடும். மக்களை பற்றி சந்திக்க, சிந்திக்க, அல்லது அவர்களுக்கு திட்டமிட, அதற்காக யோசிக்க எதுவுமே அவர்களால் பண்ண முடியாது.
இரண்டு நபர்கள், பிரதமர் Modi அவர்களும் அமித்ஷா அவர்களும் வந்து மிகப்பெரிய அரசியல் தந்திரவாதிகள். அவங்க வந்து இந்த கூட்டணியை சரியான முறையில கொண்டு மூவ் பண்ணி இன்னைக்கு இன்னும் வந்து அதிகமான எம்பிக்களை உள்ள கொண்டு வருவாங்க. குறிப்பாக அந்த சுயேட்சையாக இந்த எம்பிக்களை எல்லாமே உள்ள கொண்டு வருவாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தெல்லாம் சொல்ற பெரிய ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கலா இவங்க ரெண்டு பேருமே ஒர்க் பண்ணுவாங்க அப்படின்றாங்க.
உங்க கேள்வியே நான் திரும்பி கேட்கிறவங்க தான் பெரிய தந்திரவாதிகள், பெரிய கெட்டிக்காரங்க தானே. ஏன் அதிக இடத்துல இப்ப ஜெயிச்சிருக்கலாமே, இப்ப எதுக்கு புதுசு? கையில இருக்கிறத எரிஞ்சிட்டு அப்புறம் ஒவ்வொன்றா தேடி பொறுக்கிற மாதிரி இல்லை நீங்க சொல்றீங்க. அவர்கள் இவ்வளவு பெரிய சாமர்த்தியசாலிகள், இவ்வளவு பெரிய தந்திரவாதிகள் என்றால் சென்ற முறை இருந்ததை விட அதிக ஒரு எம்பியாவது கூட இல்ல வரணும். அறுதி பெரும்பான்மையை முதல்ல இருந்தாங்க, இன்னைக்கு தனி பெரும்பான்மை இல்லாம வந்துட்டாங்கல்ல.
இல்ல, மூன்றாவது முறை தேர்தலை சந்திக்கிறாங்க அப்படிங்கிறோம்.
அதைத்தாங்க நீங்க சொல்றதாங்க நானும் கேட்கிறேன்.
இல்லை, அதான் சார், வெறும்
நீங்க அந்த ரெண்டு பேரும் கெட்டிக்காரர்கள் என்றால் அதிக இடத்துல வந்திருக்கணும், ஏன் குறைஞ்சிருக்குன்னு கேட்கிறேன்.
அதான் சார் மூன்றாவது முறை 15வது, அதாவது 10 ஆண்டுகள் வந்து ஆட்சியில இருந்துட்டு மீண்டும் தேர்தலை சந்திச்சு ஒரு படுதோல்வி அப்படின்ற சொல்ற அளவுக்கு இல்லை. இல்ல, ஏன்னா வந்து 240 சீட்டு தனிச்சையா பெற்றிருக்கிறாங்க, கூட்டணி கட்சிகள் 295 சீட்டுகளை பெற்றிருக்கிறாங்கன்றப்போ அது ஒரு கணிசமான வெற்றியாக தானே பார்க்க முடியும்.
நான் முன்னால சொன்னதெல்லாம் நீங்க புரிஞ்சுக்கல. ஒரே ஒரு மனிதர் வாக்கு வித்தியாசமே 10 லட்சம் வாக்கு வித்தியாசத்துல அசாம்ல ஜெயிச்சிருக்கிறார். ஆனா பிரதமர் எவ்வளவு வாக்கு வித்தியாசம் ஜெயிச்சிருக்காரு சொல்லுங்க?
1.5 லட்சம் வாக்கு, கிட்டத்தட்ட 5 லட்சம்.
போன தேர்தல் எவ்வளவு லட்சம் வித்தியாசம்? அப்ப அது குறைஞ்சிருக்கு. அது எதை காட்டுகிறது? பிரதமர் நரேந்திரனுடைய நிலைமை அதுதான். நான் முன்னாலே அதான் சொன்னேன், 5000 வாக்குகளுக்குள்ளேயே பாஜக வெற்றி பெற்றிருக்கிற இடம் 130 இடங்கள். இது ஜனநாயகத்துல உன்னிப்பாக கவனிக்க வேண்டிய ஒன்று. இதெல்லாம் உன்னிப்பாக கவனிச்சா இந்த ஆட்சி வெற்றி வந்து அவர்களுக்கு பெரிய வெற்றியும் அல்ல, எதிராக பெரிய தோல்வியும் அல்ல. இதை பயன்படுத்தி இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்துவதற்கு குறுக்கு வழியை கையாளக்கூடாது என்பதுதான் என்னை போன்றவருடைய விருப்பமா இருக்கும். ஏன்னால் இந்த நேரத்தில் அப்படி ஒரு முயற்சி எடுத்தாலே இவர்கள் தவறான இந்த பாஜக மீது ஒரு அனுதாபம் மக்களுக்கு வருவது கூட வாய்ப்பு இருக்கு. அவர்களை இன்னும் கொஞ்ச நாள் ஓட விட்டு அவர் விழுந்து இழுந்து அடிபட்டு மூஞ்சி முறையெல்லாம் விழுந்து நேற்று வரலும் அதான் முதல்ல சொன்னேன், ஜனாதிபதி நிற்கிற போது அங்கேயே முன்னாலே அமர்ந்து இருக்கிற அந்த ஆணவத்தோடு இருந்த அந்த ஆணவ போக்கு மறைந்து nitish kumar தலையை கண்டவுடனே எழுந்து நின்று குனிந்து கும்பிடு போடுகின்ற நிலைமை வந்திருக்கு அல்லவா? இந்த மாதிரி காட்சிகளை ஒவ்வொரு நாளும் பார்க்க போறீங்க.
இப்போ சிவசேனா, அதாவது பாஜக கூட்டணியில் இருக்கக்கூடிய சிவசேனா வந்து நீட் தேர்வை ரத்து செய்யணும் அப்படின்ற ஒரு டிமாண்டையும் வைக்கிறாங்க. இன்னொரு பக்கம் Chandrababu naiduவும் ஆந்திரா மாநிலத்திற்கு சிறப்பு அந்தஸ்து கொடுக்கணும், சிறப்பு நிதி தொகுப்பு கொடுக்கணும் அப்படின்ற ஒரு டிமாண்ட்லாம் வைப்பதாக செய்திகள்லாம் வருது. இப்போ இது எல்லாமே வந்து பாஜகவுக்கு பிரதமர் Modi தலைமையிலான இந்த ஆட்சிக்கு அப்படின்றது பெரிய சிக்கலை ஏற்படுத்தும் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
நான் மொத்தமா சொன்னேன், ஓராண்டு காலங்களில் பிரச்சனை சந்திக்க வேண்டும். இன்னும் ஒன்று ஒன்றா நீங்க வரிசையா சொல்றீங்க. முன்னால் அந்த காலத்துல சிவாஜி கணேசன் ஒரு படத்துல ஒரு வசனம் சொல்லுவார், மெத்தையை வாங்கினேன் தூக்கத்தை வாங்கலேன்னு. அது மாதிரி ஆட்சி கிடைச்சது, நிம்மதி போச்சு நரேந்திரருக்கு. அவரால் ஒரு நாள் கூட நிம்மதியா இருக்க முடியாது. எதையெல்லாம் தன்னுடைய கொள்கை என்று சொன்னாரோ அந்த கொள்கைகளை வலிமையோடு திரும்பவும் பேசுவதற்கே அவரால் முடியல. நான் சில வித்தியாசமான தலைவர்களை சந்திச்சிருக்கேன். எல்லோரையுமே மென்மையாக மட்டுமே அணுகி ஒரு பெரிய இடத்துக்கு போனவர் ராஜாஜி. அவரிடமும் நான் பேசியிருக்கேன். வளைய வேண்டிய நேரத்தில் வளைவதும் நிமிர்ந்து நிற்க வேண்டிய இடத்தில் துணிச்சலாக நிற்பதுமே தனித்தன்மையோடு இருந்தவர் காமராஜர். அவரையும் பார்த்திருக்கேன். இன்னொரு தலைவர் நான் சொல்ல விரும்பல, அவர் இப்ப இல்லை. அவர் வந்து வாழ்க்கையிட்ட சொல்வாரு, நான் ஒடிந்தாலும் ஒடிவேனே ஒழிய வளைய மாட்டேன்னு சொல்வார். இப்படி பல்வேறு தரப்பட்ட தலைவர்களை பார்த்திருக்கேன். ஆனால் இவர் எந்த கேட்டகரியிலுமே இல்லாத ஒருவர் இன்றைக்கு பிரதமராக இருக்கிறார். இவர் வளைய போறாரா தெரியல, நிமிர போறாரா தெரியல. வளைய வேண்டிய நேரத்துல நிமிர வேண்டிய நேரத்தில் நிமிர்ந்தா அது நல்லதுதான். நிமிர வேண்டிய நேரத்துல வளைவதும் வளைய வேண்டிய நேரத்தில் நிமிருவதும், அதான் நான் முன்னால சொன்னதை போல இந்த நாட்டில் பதவிக்கு தருகிற மரியாதை என்பது ஒரு பிரதமராக இருந்தாலும் சரி யாராக இருந்தாலும் ஜனாதிபதி தான் நாட்டுடைய முதல் குடிமகன். அந்த ஜனாதிபதி நிற்கிற போதே உட்கார்கிற அதுவும் தவறு. இப்ப யாரு வந்தாலும் எழுந்து எழுந்து கும்பிட்டு குனிஞ்சு குனிஞ்சு கும்பிடுறது இதுவும் தவறு. இந்த ரெண்டுமே இன்றைக்கு இவருக்கு மாறி இருக்கிறது என்பது இது ஓஹோ ஜனாதிபதி நிக்கிற போது உட்கார்ந்து இருக்கிறது இணக்கமா கொண்டு போறதுக்கா?
இல்ல, அது இணக்கமாக கொண்டு போகணுங்கிறதுக்காக அவர் சில விஷயங்கள் அனுசரிச்சு போறாங்க.
அதல்ல. அவருடைய மனோநிலை எதை தின்றால் பித்தம் தீரும் என்கின்ற இடத்துல இருக்காங்க. அது அவர்களுக்கும் நல்லதல்ல, இந்த நாட்டுக்கும் நல்லதல்ல. வேறு வழி இல்லை. இந்த நாட்டு மக்கள் இந்த சோதனைகளை வேதனைகளை விழுங்கித்தான் தீர வேண்டும். நேற்று கூட ஒரு செய்தியை பார்த்தேன். உத்தரப்பிரதேசத்தில் முக்கியமான ஒரு இடத்திலே பாஜகவுக்கு எதிராக கடுமையாக உழைத்த ஒரு இஸ்லாமியர் ஒருவரை அடித்து கொன்றிருக்கிறார்கள். அதற்கு அவர்கள் சொல்லுகின்ற காரணம் வேறு. என்ன காரணமாக இருந்தாலும் ஒரு மனிதரை அடித்துக் கொள்வதற்கு உரிமை இவருக்கு யார் தந்தார்கள்? இருக்க முடியாது. அந்த பலவீனம் வருகிற போது கோபமும் ஆத்திரமும் தான் வரும். அந்த இடத்துல அவங்க இருக்கிறாங்க. இது விபரீதத்திலே போய் முடிய போகிறது. அதற்கு பின்னால் தான் இவர்களுக்கு தன் நிலை வருகிற போது நாட்டில் அரசியல் காட்சிகளே மாறி.
இப்ப நீங்க சொல்ற கூற்றையெல்லாம் பார்க்கும் பொழுது இன்னொரு பக்கம் அரசியல் நோக்கர்கள், அரசியல் விமர்சகர்கள், பத்திரிகையாளர்கள் சிலர் வந்து சொல்லக்கூடிய விஷயம் அப்படிங்கிறது, இந்த 10 ஆண்டுகள்ல Modi அப்படிங்கிற ஒரு பிம்பம் அப்படின்றத மிகப்பெரிய அளவுல கட்டமைச்சு வச்சிருக்கிறாங்க. பாஜகவிலையும் வலதுசாரி அமைப்பினாலையும் பெரிய அளவுல Modi ங்கிற ஒரு பிம்பத்தை பெருசா கட்டமைச்சு வச்சிருக்காங்க. ஆனா இந்த வரக்கூடிய இந்த கூட்டணி ஆட்சியில வரக்கூடிய இந்த 5 வருடங்கள்ல அந்த பிம்பம் ஒவ்வொன்றாக உடையும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நீங்கள் சொல்ற கூற்றை இதோட பொருத்தி பார்த்தா சரியா இருக்குமா?
அதைத்தான் நான் சொன்னேன். இன்னும் சொல்ல போனா சீட்டுக்கட்டு மாளிகை போல பார்ப்பதற்கு ஒரு கட்டடம் போல தோணும், ஆனா அதுக்கு அஸ்திவாரமோ எதுவுமே இல்லை. ஊதுனா எப்படி விழுந்துருமோ அதை போல 10 ஆண்டு காலங்களாக மிருக பலம் அந்த கட்சிக்கு இருந்த காரணத்தால் போலித்தனமான ஒரு பிம்பத்தை, நரேந்திர Modi என்கின்ற ஒரு பிம்பத்தை இவர்கள் கட்டமைத்தார்கள் செயற்கையாக. இயற்கையாக ஒரு வலிமையான தலைவனாக வருவது என்பது வேறு, செயற்கையாக கட்டமைக்கப்பட்டது. ஆனால் இன்றைக்கு பலம் இழந்து போயிட்டு விட காரணத்தால் இவருடைய உண்மை முகம் வெளியே தெரிய ஆரம்பிக்கிறது. அதான் நான் துவக்கத்திலே சொன்னேன், அவருடைய தோற்றம், அவருடைய சிரிப்பு, அவருடைய பார்வை, இதில் இருக்கிற மாற்றத்தை நீங்கள் பார்த்தாலே மனிதனை நடக்கிற நடையை வைத்துக் கொண்டே அதான் சொல்லுவாங்க, சாமுத்திரிகா லட்சணம் சொல்றாங்களா, இதிலிருந்து புரிந்து கொள்வது. மனிதனுடைய பார்வையை நேரா பார்க்கிற போது அவன் யதார்த்தமா இருக்கலாம். இப்படி பார்த்தான்னா உள்ள ஏதோ இருக்கு, கண்ணை மூடி மூடி திறந்தா ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும் விட்ட இப்படிலாம் சொல்லுவாங்க இல்லைங்களா? அதை போல இவருடைய பார்வை மாறி இருக்கிறது, தோற்றம் மாறி இருக்கிறது, நடை மாறி இருக்கிறது, உடை மட்டும்தான் இன்னும் மாறல, இனிமே அதுவும் மாறித்தான் ஆகணும், வேற வழி இல்லை. அது தெளிவாக தெரிகிறது. அந்த கஷ்டம் அவருக்கு தான் தெரியும், உங்களுக்கு எனக்கு தெரியாது. அந்த கஷ்டத்தில் இருக்கிறார். அதனால் பாதிப்பு இந்திய நாட்டு மக்களுக்கும் இருக்கிறது என்பதை நான் உணர்கிறேன். அதை சகித்துக் கொள்ள, தாங்கிக் கொள்ள மக்களும் தயாராக இருக்குதான்.
இப்போ 2004, 2009 இந்த இரண்டு ஆட்சியுமே வந்து காங்கிரஸ் வந்து பெரிய லெவலில் மெஜாரிட்டி பெறல. இருந்தாலும் கூட்டணி ஆட்சி 5 வருடங்கள் 5 வருடங்கள் பரிபூர்ணமாக மன்மோகன் சிங் ஆட்சி பூர்த்தி செஞ்சுச்சு. அதே மாதிரியான ஒரு கோணத்தில் வந்து இந்த பாஜகவுடைய ஆட்சியை நம்ம எடுத்துக்கலாம்ல. ஏன் நீங்கள் வந்து முன்கூட்டியே ஒரு அனுமானத்துக்கு வரணும்?
ஒரு சின்ன பழமொழி மாதிரி சொல்லுவாங்க, குதிரைக்கு குர்ரம்னா யாரைக்கு அறமான்னு கேட்பாங்க. மன்மோகன் சிங் ஒரு மென்மையான மனிதர், மிகப்பெரிய அறிவுஜீவி. இன்றைக்கு வாழுகின்ற உலகத்தில் இருக்கக்கூடிய பொருளாதார மேதைகள் அவரை தாண்டி ஒருவன் இல்லை. அவர் இப்ப இருந்தா வேணா நீங்க சொல்றது ஒத்துக்கலாம். அவர் இவர் அல்ல, இவர் அவர் அல்ல. ஆகவே அதுவும் இதுவும் ஒன்றாக இருக்க முடியாது. அவர் வெறுப்பு அரசியலை எந்த காலத்திலும் உமிழ்ந்தது இல்லை. மன்மோகன் சிங் உமிழ்ந்தாரா? அல்லது காங்கிரஸ் கட்சி வெறுப்பு அரசியலை வைத்திருந்ததா? ஆனால் இந்த ஆட்சியில் இருக்கிறவர்கள், இந்த கட்சி இது வெறுப்பு அரசியலை மையப்படுத்தியது. அது ஒவ்வொரு நாளும் அதனுடைய எதிர்விளைவுகளை ஒரு சந்தித்தே ஆக வேண்டியிருக்கும். மக்கள் நேற்று வரை இருந்த மக்கள் நாளையிலிருந்து பழைய மாதிரி இருக்க மாட்டார்கள், இன்னும் வீறு கொண்டு எழுவார்கள். இந்த ஆட்சி கவிழ்வது காங்கிரசால் இருக்காது, இந்தியா கூட்டணியால் இருக்காது, மக்களிடமிருந்து அவர்களை எழுச்சி இருக்கிறது. அந்த புதிய புயல் அதுதான் இந்த ஆட்சியை மீண்டும் விழ வைக்க போகிறது. அதற்கு ஒரு ஓராண்டுகள் பொறுத்திருக்கு பார்க்கணும்.
இல்லை, அது இந்த தேர்தல்லையே தெரிஞ்சிருக்குமே, காங்கிரஸ் கூட்டணிக்கு பெரிய அபரிமிதமான வெற்றி கொடுத்தது.
தேர்தல் ஏங்க, நான் என்ன சொல்றேன், ஒவ்வொன்றுக்கும் ஒரு நேரம் இருக்குல்ல. உங்களுக்கு மீசம் வந்திருக்கு, 8 வயசுல வந்துச்சா? அதுக்கு ஒரு பருவம் வரும்போது தானே வருது. மக்கள் இவ்வளவு நாளா தப்பு தான் பண்ணாங்க, ஆனா மக்கள் ஆதரிச்சு தான் இருந்தாங்க, இப்பயே எதுக்குறாங்க? தான் காரணம். சிவசேனாவும் அவர்களும் இரட்டை பிள்ளைகள் மாதிரி தானே இருந்தாங்க, அவங்களுக்குள்ள பிளவு ஏன் வந்துச்சு? அவ்வளவு நாள் ஏன் வரல, இப்பயே வந்துச்சு கேட்பீங்களா? மக்கள் இவர்களால் இந்த மக்கள் மத்தியில ஒற்றுமை குலைந்து போச்சு. எப்படி தேர்தல் நேரத்திலே ஒரிசால போய் என்ன பண்ணாங்க? ஐஏஎஸ் ஆபீசர் தமிழ்நாட்டுக்காரன் தானே, அஸ்ஸாம் மக்களை அஸ்ஸாமியர் தான் ஆள வேணும், மறைமுகமாக தமிழன் ஆளலாமா?
ஒடிசா ஒடிசா ஒடிசா.
அப்படின்னா என்ன அர்த்தம் இருக்கு? அப்ப இந்தியாவை குஜராத்தி ஆளலாமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கலாம்ல. இப்படி வெறுப்பு அரசியலை எங்கெங்கெல்லாம் முடியுமோ அதெல்லாம் உருவாக்கி வச்சிருக்காங்க. அது பூமராங் போய் அவர்கள் எந்த அரசியலை விதைத்தார்களோ அதிலேயே அறுவடை செய்து அதில் விழுந்து அவர்கள் அவஸ்தைப்படுகின்ற நாள் வெகு தொலைவில் இல்லை. அதான் சொல்றேன். அதனால தான் காங்கிரஸோ இந்தியா கூட்டணியோ இவர்களை வீழ்த்த போவதில்லை. இவர்களால் பாதிக்கப்பட்டிருக்கிற இந்த மக்கள் வெகு விரைவில் ஒரு பெரிய பிரெஞ்சு புரட்சியை போல ஒரு புரட்சிக்கு மக்கள் மத்தியிலே உருவாகும். அந்த புரட்சியில் இந்த ஆட்சி வீழும்.
நிச்சயமாக பல்வேறு கேள்விகளுக்கு ரொம்ப தெளிவாக பதில் சொன்னீங்க. எங்களுடைய சேனலுக்கு நேர்காணல் அளித்திருக்க மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.